Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்ம தூக்கி போட வச்சுருக்க கோல்கேட் பேஸ்ட்டை வச்சு எப்படி நம்ம பல்லு விளக்குறதை தவிர வீட்டுக்கு எப்படி யூஸ் பண்ணுறோன்னு வீடியோவை பார்க்க போகிறோம். அதுவும் நம்ம தூக்கி போட வச்சுருக்க வேஸ்ட்டாக கிடக்கிற இந்த டூத் பேஸ்ட்டை வச்சு தான் நம்ம வீட்டுக்கு எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட சேனல் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முழுமையாக பார்த்து இந்த வீடியோ பிடிச்சிருந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஃபஸ்ட்டு நம்ம இந்த டூத் பேஸ்ட், அதாவது காலியான டூத் பேஸ்ட்டோட நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எப்போவுமே வந்து நம்ம பேஸ்ட் வரக்கூடிய பகுதியில் வந்து லாஸ்ட்டாக முடியும் போது அங்கே இருக்கும், வெளியே வராது, கொஞ்சமாக அப்படியே அந்த இடத்துல தங்கியிருக்கும். அந்த பகுதியை நான் வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணி ஒரு பவுலில் போட்டேன். இப்போது கை பொறுக்கிற சூடாளவு இருக்கிற தண்ணியை நான் வந்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். நான் எதுக்கு வந்து வெது வெதுப்பான தண்ணி சேர்த்தேன்னா, கோல்கேட் பேஸ்ட் வந்து டக்குன்னு வந்து எந்த பேஸ்ட்டாக இருந்தாலும் எடுத்துக்கலாம் நீங்கள். நான் இன்றைக்கி அந்த கோல்கேட் பேஸ்ட் தான் எடுத்திருக்கேன். டக்குன்னு வந்து கரைஞ்சி வராது, அதுக்காக தான் நான் வந்து வெது வெதுப்பான தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இதை கைவிடாமல் நல்ல ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிங்கனாவே சூப்பராக கரைஞ்சி வந்துடும். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கைவிடாமல் கலர்னா இப்போ பாருங்கள், நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக இந்த மாதிரி லெமன் மட்டும் புழிஞ்சி விட்டுக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம ஒரு க்ளீனிங் பர்பஸ்க்கு தான் யூஸ் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நல்லா பிழிஞ்சு விட்டதுமே ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் இதை நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ இதை இப்போ இது வந்து நம்மளுக்கு ஒரு சொல்யூஷன் மாதிரி கிடச்சிருக்கு. இப்போ இதை வந்து எது எதுக்கெலாம் வந்து நம்ம கிளினிக் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து கேஸ் அடுப்பை தான் க்ளீன் பண்ண போகிறோம். நல்லா வந்து ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு தொடச்சி எடுத்ததுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஸ்ப்ரே வந்து எல்லா இடத்துலையுமே நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுடலாம். நீங்கள் அடுப்புக்குன்னு இல்லை, நம்ம சமைக்கும் போது வாலெல்லாம் குடிப்படும், எண்ணெய் கரையெல்லாம் இருக்கும். ஸோ அந்த இடத்துலையுமே வந்து நீங்கள் நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு ஒரு லைட்டான சாஃப்ட்டு ஸ்க்ராட்ச் பிட்டில் வந்து நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டதுக்கப்புறம் ஈரமான துணியில் தொடச்சி எடுத்துட்டிங்கனாலும் போதும், நல்லா சூப்பராக பள பளன்னு ஆயிரும். எந்த ஒரு ஸ்மெல்லுமே இருக்காது. சமைச்சது ரொம்ப ஹெவியெல்லாம் சமைக்கிறதா இருந்தால் இந்த மாதிரி நீங்கள் ஒரு சொல்யூஷன் ரெடி பண்ணி வச்சுட்டு தொடச்சிங்கனாவே போதும், சூப்பராக பளபளன்னு ஆயிரும். எந்த ஒரு பேட் ஸ்மெல்லுமே இருக்காது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வாரத்தில் மூணு வாட்டி நீங்கள் பண்ணிங்கனாவே போதும், சூப்பராக வந்து அடுப்பு நல்லா க்ளீனாக இருக்கும். அதே சமயத்தில் எந்த ஒரு பூச்சியுமே வராது அந்த கோல்கேட்டோட ஸ்மெல்லுக்கு. அடுத்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இப்போ நான் ஒரு ப்ரெஷ் எடுத்துக்கிறேன். நான் வேஸ்ட்டாக தூக்கி போட்டு வச்சுருக்க ப்ரெஷ் தான் எடுத்திருக்கேன். அதில் வந்து கொஞ்சமாக நம்ம பேஸ்ட்டை வந்து தடவிக்கலாம். தடவுனதுக்கப்புறம் நம்ம விரல் இடுக்குலலாம் வந்து ரொம்ப அழுக்கு இருக்கும். நம்மளுக்குன்னு இல்லை, வெளி வேலை செய்கிறவங்களுக்கு, அதாவது ரொம்ப வந்து ஆயில் ஃபீல்டில், அதுக்கப்புறம் வந்து மெக்கானிக், இவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா கையில் ரொம்ப வந்து விரல் இடுக்குலலாம் வந்து அழுக்கு சேர்ந்துருக்கும். இப்படி ப்ரெஷ் வச்சு நம்ம இது பண்ணுறனால அழுக்குகள்லாம் சேர்ந்தாலும் வெளியே வந்துடும். அதுவும் இல்லாமல் கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருக்கும் நம்ம நெயில்ஸ் எல்லாமே. அதே போல் ஒரு சில டைமில் நம்ம வந்து வீட்லேயே வந்து பெடிக்யூர் பண்ணுவோம். ஸோ இந்த நம்ம பேஸ்ட்டு வச்சு கூடி நம்ம காலோட கால் விரலில் கூடி நம்ம நகத்தில் நம்ம இந்த மாதிரி நம்ம நல்லா ப்ரெஷ் பண்ணி விட்டு நம்ம தொடச்சினாவே போதும், சூப்பராக க்ளீன் ஆயிரும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், விரல் எடுக்கலாமே வந்து நல்லா இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணி விட்டதுக்கப்புறம் நான் வந்து கை வாஷ் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. சூப்பராக க்ளீன் ஆயிடுச்சு. அடுத்து வந்து நம்ம ஒரு சில டைமில் வந்து நான்வெஜ்லாம் வந்து செய்கிறதா இருந்தால் கையில் ஒரு மாதிரி ஸ்மெல்லாக இருக்கும். அந்த மாதிரி சமயத்துலையுமே வந்து நம்ம இந்த மாதிரி நம்ம ஆல்ரெடி வந்து கேஸ் அடுப்புலாம் க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு சொல்யூஷன் ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அதையே வந்து நம்ம கையில் லைட்டாக இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நீங்கள் நல்லா கை ஃபுல்லாக வந்து நல்லா இந்த மாதிரி தேய்ச்சினதுக்கப்புறம் நீங்கள் கை கழுவுனா போதும், கையில் இருக்க அந்த நான்வெஜ்ஜினுடைய ஸ்மெல்லுமே இருக்காது. இன்னொன்று ஒன்று பார்த்தீங்கன்னா நம்ம கையுமே பார்த்தீங்கன்னா ரெஃப்ரெஷிங்காக நீங்கள் ஆகிற ஃபீலிங் உங்களுக்கு தெரியும். இந்த இந்த மாதிரி நீங்கள் வாஷ் பண்ணுறதுனால நல்லா சாஃப்டாக இருக்கும் கையுமே. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். அடுத்து இந்த மாதிரி ஒரு காலியான டூத் பேஸ்ட் எடுத்துக்கிறேன். அதை வந்து இப்போது ஒரு இந்த மாதிரி ஒரு பாத்திரம் தான் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நம்ம காலியான டூத் பேஸ்ட்டை இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி போட்டுக்கலாம். கட் பண்ணி போட்டதுக்கப்புறம் இதுலேயுமே வந்து நல்ல வெதுவெதுப்பான தண்ணி சேர்த்துக்குங்க. சேர்த்ததுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக வந்து பேக்கிங் சோடா நான் சேர்த்துக்க போகிறேன். நல்லா நம்ம கட் பண்ணி போட்ட அந்த பேஸ்ட் எல்லாமே நல்லா கைகளால் நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டிங்கன்னா இருக்கிற அந்த பேஸ்ட்டுமே வந்துடும். கொஞ்சமாக நான் வந்து இப்போது பேக்கிங் சோடா மட்டும் சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா, நம்மளோட நிறைய பேர் வீட்டில் உப்பு தண்ணி வரனால அங்கங்கே இந்த மாதிரி கரை படிஞ்சிருக்கும். இப்போ பாருங்கள், என்னோடய சிங்க்லேயுமே எந்த அளவுக்கு கரை படிஞ்சிருக்குன்னு. ஸோ இந்த மாதிரி நல்லா ஊற்றி விட்டதுக்கப்புறம் வந்து ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுடணும். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டு கழுகி விட்டுட்டிங்கனாவே போதும், சூப்பராக பளிச்சுன்னு ஆயிரும். இதே நம்ம ஸ்டார்டிங்கில் கொஞ்சோண்டு உப்பு கரை இருந்தனால நான் அப்பப்போ இந்த மாதிரி கழுகுறதுனால நல்லா சூப்பராக க்ளீன் ஆயிரும். இப்போ பாருங்கள், உங்கள் முன்னாடியே நல்லா க்ளீன் பண்ணி காட்டினேன் எந்த அளவுக்கு கரையெல்லாம் போய் நம்மளோட சிங்க்கு பாருங்கள் சூப்பராக பள பளன்னு ஆயிடுச்சு. நீங்களுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பாருங்கள், இந்த ஸ்ப்ரே வச்சு நம்ம வாஷ்ரூமோட டேப் எல்லாமே தான் க்ளீன் பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், இந்த இடத்துல வந்து எந்த மாதிரி உப்பு கரையெல்லாம் படிஞ்சிருக்கு. நான் ஆல்ரெடி என்னோடய ப்ரீவியஸ் வீடியோவில் சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி உப்பு தண்ணி படிஞ்ச டேப் இதெல்லாம் வந்து எப்படி க்ளீன் பண்ணணும்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து இன்றைக்கி நான் டூத் ப்ரஷ் வச்சு தான் நான் காட்டுறேன். ஸோ அதுக்காக இப்போது வந்து நான் வந்து தேங்காய் நார் தான் எடுத்திருக்கேன். அதில் வந்து கொஞ்சமாக வந்து பேஸ்ட்டு தடவுனதுக்கப்புறம் லைட்டாக இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே தேய்ச்சி விட்டுருங்க. ஸ்டீல் ஸ்க்ரப்பரும் எதுவுமே எடுத்துடக்கூடாது. லைட்டாக வந்து லைன்ஸ் விழுந்த மாதிரி ஆயிரும். அதனால தான் இந்த மாதிரி எடுத்தேன் நான். இப்போ பாருங்கள், எல்லா இடத்துலையுமே வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிட்டதுக்கப்புறம் நல்லா தேய்ச்சி விட்டுட்டிங்கன்னா சூப்பராக வந்து க்ளீன் ஆயிரும். ஸோ இந்த இடுக்குங்கள்லாம் வந்து க்ளீன் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி நான் ஒரு ப்ரெஷ்ஷு வச்சுருக்கேன். ஸோ இதே மாதிரி நீங்களுமே ப்ரெஷ்ஷு வச்சு இந்த ஓரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி கருப்பு கருப்பாக இருக்கும். அந்த இடத்துலையுமே வந்து இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டதுக்கப்புறம் நீங்கள் கழுகுனாவே போதும், சூப்பராக க்ளீன் ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட டேப்பு சூப்பராக எந்த அளவுக்கு க்ளீன் ஆகிடுச்சு. அதே போல் நம்மளோட பாத்திங் டேப்புமே ஆகட்டும், லைட்டாக இந்த மாதிரி தேய்ச்சி விட்டதுக்கப்புறம் நீங்கள் கழுகுனாவே போதும், சூப்பராக பளிச்சுன்னு ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பொதுவாக வந்து சின்ன பசங்களுக்கு வீட்டிலலாம் வந்து செவுத்துல இந்த மாதிரி கிறுக்கி வச்சுருவாங்க. ஸோ இந்த மாதிரி இடத்துலையுமே வந்து நீங்கள் லைட்டாக இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டதுக்கப்புறம் லைட்டான ரொம்ப ஸ்டீல் நார்லாம் எடுத்துடக்கூடாது. லைட்டான ஸ்க்ராட்ச் பண்ணிட்டு லைட்டாக அழுத்தம் கொடுத்து நம்ம தொடச்சாலே போதும், சூப்பராக பளிச்சுன்னு ஆயிரும். இப்போ நான் தொடச்சிட்டு காட்டுறேன் பாருங்கள். க்ளீ அதாவது நான் தொடச்சி க்ளீனான இடத்துக்கும் தொடக்காமல் கீழே இருக்கிற அந்த பென்சில் கரைக்கும் நீங்களே இப்போ டிஃப்ரெண்ட் பார்ப்பீங்க. மார்க்கரை தவிர மற்ற எல்லா கரையுமே வந்து போயிடும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக பளிச்சுன்னு ஆயிடுச்சு. அடுத்து நான் முகம் பார்க்குற கண்ணாடி தான் எடுத்திருக்கேன். அதே போல் நம்ம வாஷ்ரூம்லேயுமே வந்து கண்ணாடி இருக்கும். உப்பு தண்ணியெல்லாம் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல வந்து கண்ணாடி ரொம்பவும் வந்து ஒரு மாதிரி வெள்ளை வெள்ளையாயிரும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா சொல்யூஷன் அப்பப்போ ஸ்ப்ரே பண்ணி விட்டு, இல்லைனா வந்து இந்த மாதிரி லைட்டாக ஒரு டிஷ்யூ பேப்பரை வச்சு நல்லா டிப் பண்ணிட்டு தொடச்சிங்கன்னா போதும், சூப்பராக நல்லா பளபளன்னு ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பாருங்கள், நம்மளோட மிக்ஸி எடுத்துக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு ஒரு மாதிரி கரை கரையாக இருக்குது, ஆயில் பீஸுக்காகவும் இருக்குது. ஸோ இந்த சொல்யூஷனை லைட்டாக நீங்கள் நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போட வச்சுருக்கோம்ல, அந்த ப்ரெஷ்ஷை வச்சு லைட்டாக நீங்கள் மேலெல்லாம் இந்த மாதிரி டிப் பண்ணி டிப் பண்ணி தேய்ச்சி விட்டதுக்கப்புறம் நல்லா இந்த மாதிரி தேங்காய் நார் இருந்தால் எடுத்து நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டு ஈரமான துண்டு தொடச்சிட்டிங்கனாவே போதும், சூப்பராக பள பளன்னு ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நம்மளோட மிக்ஸி சூப்பராக வந்து க்ளீன் ஆகிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்னேன் இந்த டிப்ஸ்லாம் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதுவும் தூக்கி போட்டு வச்சுருக்க கோல்கேட் பேஸ்ட் வச்சு இவ்வளோ விஷயம் நம்ம பண்ணலாம். நீங்களுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுத்துருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் என்னோடய சேனல் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப thanks சொல்லிக்கிறேன் friends. Okay friends, thanks for வாட்சிங்.